எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் மகாலட்சுமி இந்த ஐந்து வீடுகளுக்கு போகவே மாட்டாங்களாமா. ஒரு வீட்டில் மகாலட்சுமி போகலாம் இல்லாமல் அந்த வீடு எப்படிமா இருக்கும்? நிறைய கஷ்டமும் பிரச்சனையும் இருந்துனே இருக்கும். ஒரு ரூபா கூட கையில் தங்கவே தங்காது. எவ்வளோ சம்பாதிச்சாலும் வீட்டில் கடன் மட்டும்தான் இருக்கும். அப்படி என்ன மாதிரியான நாலு வீடுங்களுக்கு மகாலட்சுமி போகவே மாட்டாங்க அப்படின்றத சொல்கிறேம்மா. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் தரித்திரம், பண கஷ்டம், முக்கியமாக வறுமை, இது எல்லாமே அந்த வீட்டில் ஏற்படுமாம்மா. ஒருவேளை உங்கள் வீட்டில் இதெல்லாம் இருக்குதா அப்படின்றத பார்த்துக்கோங்க, அதெல்லாம் சரி பண்ணிக்கோங்கம்மா. ஃபஸ்ட்டு முதல்ல சமையலறையில் செய்ய வேண்டிய விஷயங்களை சொல்லிடுறேம்மா. அதாவது சமையலறையில் சமையலறை மேடை மேலே சமையலறை சுற்றி ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். கண்டிப்பாம்மா சமையலறை சுத்தபத்தமாக இல்லைன்றப்ப அந்த வீட்டில் மகாலட்சுமி தங்கவே மாட்டாங்க. அதே மாதிரி இந்த சமையலறையில் நம்ம அடுப்பு பற்ற வைக்கிறோம் இல்லையா, அந்த அடுப்பு பற்ற வைக்கிற கேஸ் இருக்கலாமா, அதுக்கு தோ மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக வச்சுருக்கணுமா. ஏன்னா அதில் இது அக்னி தே அக்னி தேவன் இருக்காங்க. மஞ்சள் குங்குமம் வார வாரம் வெள்ளிக்கிழமை வச்சு தான் நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் சமையல் ஆரம்பிக்கணுமா. குறிப்பாக உப்பு ஜாடி, அஞ்சரை பெட்டி, அரிசி கொட்டி வைக்கும் பாத்திரம், அருவாமனை, கத்தி, இந்த பொருள் எல்லாமே கண்டிப்பாக குங்குமம் போட்டு இருக்கணும். ரொம்ப நல்லது வைக்கிறது. இது நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது, நிறைய பேர் பண்ணுறதும் கிடையாது. நீங்கள் டெய்லியும் பண்ண வேணாம், மாதத்துக்கு ஒரு டைம் ஆச்சும் பண்ணுங்கம்மா. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா வீட்டில் நிறைய பணம் அதிகரிக்கும். மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு ஓடி ஓடி வந்துடுவாங்க, சரிங்களாம்மா. அதே மாதிரி கல்லுப்பு, அரிசி, பருப்பு, புளி இந்த மாதிரி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த பாத்திரம் எப்பவுமே காலியாக இருக்கவே கூடாதும்மா. காலியாக இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் மகாலட்சுமி வரவே மாட்டாங்க. அதே மாதிரி அந்த பருப்பு காலியாக கவுத்து க கழுவி கவுத்துட்டீங்க, ஒன்றுமே இல்லை அந்த பருப்புலன்றப்போ அந்த டப்பாக்குள்ளே நிச்சயமாக அந்த அந்த பிரச்சனை வந்து அதிகமாகுமா. வீட்டில் பணம் சேரவே சேராது. ஒரு முக்கால்வாசி நே க கம்மியாயிருச்சுன்றப்ப கால்வாசி இருக்கிறப்ப மறுபடியும் கொட்டி நிரப்பிடணும், சரிங்களாம்மா. அதே மாதிரிம்மா பச்சரிசி மாவில் தான் அரிசி மாவில் கோலம் போடணும். அதாவது வெளியும் சரி பச்சரிசி மாவு கலந்தால் கோலம் போடணும். நம்ம கல் கல்லால் கோலம் போடுறதோ, சாக் பீஸால் கோலம் போடுறதோ, அப்புறம் மண் கலந்து கோலம் போடுறதுலாம் வேஸ்ட், ஒரு பலனும் கிடையவே கிடையாதும்மா. நீங்கள் நிறைய அரிசி மாவும் லைட்டாக கோலம் மாவு அப்படி கலந்து போட்டு பாருங்கள், அந்த வீடு மகாலட்சுமி வந்து நுழைஞ்சிருவாங்க. உங்கள் வீட்டில் அனைத்து பிரச்சனையும் தீர்ந்து போயிருமா. அதே மாதிரி உங்களுடைய சமையலறையில் இருக்கலாமா, அந்த சமையலறையில் மஞ்சள் அரிசி மாவு கலந்து மஞ்சள் அரிசி மாவில் மஞ்சத்தூள் கலந்து நீங்கள் கோலம் போடணும். அந்த கேஸ் மேலே போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லதுமா. சின்ன கோலமாக போடுங்க, ரொம்ப பெருசாக வேணும் கூட கிடையாது, சரிங்களா. ஃபஸ்ட்டு நீங்கள் காலை தூங்கி எழுந்தோடனே முகம் கால் காயெல்லாம் அலம்பிட்டு அதுக்கப்புறம் இந்த அடுப்பை வந்து தொடணுமே. ஏன்னா அதில் ம அனைத்து தெய்வங்களும் குடியிருக்காங்க. அதனால் ஃபஸ்ட்டு மூஞ்சி கால் கழுவிட்டு குளிச்சுட்டு வரணும். அது முடியாதவங்க முகம் கால் கழுவிட்டு ஆச்சு வந்து நீங்கள் வந்து இது மாதிரி பண்ணணுமா. அப்போ தான் வீட்டு நல்லாயிருக்கும். ஒரு பால் காசுறீங்க அப்படின்னா கூட, டீ போடுறீங்கன்னா கூட ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பண்ணணும், சரிங்களா. அப்போ தான் அந்த வீட்டில் சந்தோஷம் வந்து பொங்குமா. அதே மாதிரிங்கம்மா நீங்கள் வந்து அடிக்கடி அடிக்கடி தலை குளிக்கிறது, முக்கியமாக வியாழக்கிழமை தலை குளிக்கிறத வந்து தவிர்த்துக்கணுமா. வியாழக்கிழமைன்றது குரு பகவானுக்குரிய நாள். வீட்டில் இருக்க சுமங்கலி பெண்கள், ஸோ மங்களத்தில் அருளக்கூடியவர் குரு பகவானுமா. அதனால் கணவர் உரி உரி கணவர் உரித்துக்கு நம்ம கணவருக்கான கிரகணம் வந்து குரு பகவான். அதனால் வியாழக்கிழமையில கணவன் மனைவி கணவன் வந்து முக்கியமாக மனைவி வந்து க முக்கியமாக தலை குளிக்கக்கூடாது, சரிங்களாம்மா? அதே மாதிரி வீட்டில் பூஜை செய்ய தேவையான ஒரு சில பொருள், அதாவது சந்தனம், குங்குமம், வாசனையான பொருள் இதெல்லாம் தயாராக வச்சுருக்கணும். விளக்கு சுத்தமான பிறகு காலியாக க்ளீனாக இருக்கிற பிறகு தான் வச்சுருக்கணும். விளக்குல வந்து நெய் விட்டு, பஞ்சு திரி போட்டு, நல்லெண்ணெய் விட்டோ எதையோ ஒன்று வச்சு அந்த விளக்குல வந்து பாசம் அடைஞ்ச மாதிரி இருக்கவே கூடாதுமா. அந்த மாதிரி பாசம் அடைஞ்ச மாதிரி இருக்குன்னா அந்த வீட்டில் மகாலட்சுமி தங்கவே மாட்டாங்க. முடிஞ்ச வரை வீட்டில் பூஜை அறையில் சந்தனம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், மஞ்சத்தூள் இதெல்லாம் அங்கங்கே பொடி பண்ணி வச்சுட்டே இருங்கம்மா. வீடு அவ்வளோ நல்லாயிருக்கும், அவ்வளோ ஒரு மங்கள இதுவாக இருக்கும். அதே மாதிரி நிலைவாசலில் வந்து வேப்பிலை, துளசி இலை, இல்லைன்னா மாவிலை, இது மூணில் ஏதாவது ஒரு இலையை சொருகி வச்சுருக்கணுமா. அது மாதிரி சொருகி வச்சுருந்தீங்கன்னா மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வந்து நுழைஞ்சு உங்களை சந்தோஷமாக பார்த்துப்பாங்க. ஒரு சில பேர் வீட்டில் வந்து நாள் கிழமை பார்க்காமலாம் ஒன்றா இருப்பாங்க. அது கணவன் மனைவி உறவுல அது மாதிரி இருக்கவே கூடாது. அந்த ஆறு மணிக்கு அது மாதிரி இருக்கக்கூடாது. நைட் டைமில் வந்து இருந்துக்கோங்க. அதே மாதிரி முக்கியமான தினங்கள்லாம் வருதுன்றப்ப அந்த நாளில் தவிர்த்துக்கோங்கம்மா. அது மாதிரி இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அமாவாசை நாள்லாம் நிச்சயமாக இருக்கவே கூடாது. நம்ம முன்னோர் வழிபாடு செய்கிற நாள். ஸோ அது மாதிரி நல்லா இருக்கும். விரத நாட்கள்லாம் இருக்கக்கூடாதுமா. அது மாதிரி வீட்டில் மகாலட்சுமி நுழையவே மாட்டாங்க. அதே மாதிரி அடிக்கடி அடிக்கடி இப்போ பாலை பொங்க விடுறது, கேஸை வந்து தீய விடுறது, பால் கருக விடுறது மாதிரிலாம் பண்ணுற வீட்டில் மகாலட்சுமி தங்கவே மாட்டாங்கம்மா. ரொம்ப முக்கியமான விஷயம், உங்கள் வீட்டில் பணம் இல்லை, உங்கள்கிட்ட பணம் இல்லைன்றப்ப பர்ஸில் ஒரு பத்து ரூபாவது வச்சுருக்கீங்களான்னு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு பத்து ரூபாவது இருக்கணும். பர்ஸு காலியாக இருக்குன்றப்ப கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தங்க மாட்டாங்க, உங்கள்கிட்டயும் மகாலட்சுமி தங்கவே மாட்டாங்கம்மா. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேம்மா. எப்போவுமே கத்திகிட்டே இருக்கிறீங்க, வீட்டில் சண்டை போட்டுகிட்டே இருக்கீங்கன்னா உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கால் கூட எடுத்து வைக்க மாட்டாங்க. அது மாதிரி அழுதுகிட்டே இருக்கீங்க, புலம்பிகிட்டே இருக்கீங்கன்னா நல் அந்த வீட்டில் நுழையவே மாட்டாங்க. ஒரு வீட்டில் வந்து ஒரு சில வீட்டில் வந்து பெண்களை வந்து அடிமையாகவும் ஆண்கள் வந்து மேலதிகமாகவும் இருப்பாங்க. பெண்களுக்கு சம முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, அவங்கள அழ வச்சுட்டு இருப்பாங்க, அவங்கள கஷ்டப்படுத்திட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வீடு உங்கள் வீடாக இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் மகாலட்சுமி தங்கவே மாட்டாங்க, பணம் தங்கவே தங்காது. எந்த ஒரு வீட்டில் பெண்ணும் கரெக்டாக நடந்துக்கணும், ஆணுக்கும் மதிப்பு கொடுத்து பெண் ஆணுக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் மதிப்பு கொடுத்து சமமான நிலையில் சீராக இருக்கிறீங்க, அந்த வீட்டில் மகாலட்சுமி கண்டிப்பாக குடி வந்து உங்கள் கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து வைப்பாங்கம்மா. அதே மாதிரி அழுகை சத்தம், அப்புறம் வந்து சும்மா புலம்புற சத்தம், தவறான வார்த்தைகள், அவதூறான வார்த்தைகள் அடிக்கடி பயன்படுத்திகிட்டே இருக்கீங்கன்றப்ப அந்த அந்த இடத்துல நல்ல சக்தி வராமம்மா துர்சக்தி தான் உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு உங்கள் வீட்டில் ஆதிக்கம் செய்வாங்க. அதனால் இதுவரையும் நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்றப்போ இனிமேல் தயவு செஞ்சு பண்ணவே பண்ணாதீங்கம்மா. இது எல்லாமே இதெல்லாம் பண்ணால் நம்ம குடும்பம் நல்லா இருக்குன்றப்ப நிறைய பேர் பண்ணுவாங்க இல்லைங்களாம்மா. அது மாதிரி நான் இப்போ சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாரும் ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லக்கூடாது. எல்லாரும் எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஒரு சில பேருக்கு ஒன்று வந்து மூட நம்பிக்கையாக இருக்கும், ஒரு சில பேர் ஒரு சில விஷயங்களை ஏற்றுப்பாங்க, ஒரு சில ஒரு ஒரு சில பேர் ஒரு விஷயம் நம்புவாங்க. அது மாதிரி இருக்கவங்கள மட்டும் இதை பாருங்கள், இதை செய்யுங்க. இல்லைங்க எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்றவங்க பிரச்சனை இல்லை, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான், சரிங்களா? எல்லாரும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதெல்லாம் பண்ணும்போது நம்ம மனசு கொஞ்சம் நிலையாக இருக்கும். தோ இப்போது இப்போ நான் சொன்னேன், கிச்சன் வந்து க்ளீனாக இருக்கணும்னு, நம்ம ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். பூஜையில் வாசனை பொருட்கள் இருந்தால் அந்த வாசனை வீட்டுக்கு ரொம்ப நல்லது. அவதூறான சொற்கள்லாம் பேசாமல் இருந்தால் வீடு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், சண்டை சச்சரவுகளாக குறையும். மகாலட்சுமி வரமாட்டான்றாங்க பயந்துலேயே ஒரு சில பேர் அவதூறான வார்த்தைகளை பேசாமல் விட்டுட்டீங்கன்றப்போ அது குடும்பத்துக்கு தான் நல்லது இல்லைங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பண்ணுங்க, நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.